அந்த காட்டுக்குள்ள ஐஸ்கிரீம் வண்டி வச்சிருந்த காலுக்காகம் அன்னைக்கு வண்டியை எடுத்துக்கிட்டு வியாபாரத்துக்கு வந்துகிட்டு இருந்துச்சு.
ஐஸ்கிரீம், ஐஸ்கிரீம், இனிப்பான ஐஸ்கிரீம், குளுமையான ஐஸ்கிரீம்.
காலுக்காகத்தோட ஐஸ்கிரீம் வண்டி ஆரன் சத்தத்தை கேட்ட உடனே அந்த காட்டுல உள்ள சின்ன குழந்தைங்களுக்கு எல்லாம் ஐஸ்கிரீம் சாப்பிடுற ஆசை வந்துடும். அதே மாதிரிதான் சோனா குருவியோட பையன் குக்குவுக்கும் ஐஸ்கிரீம் சாப்பிடுற ஆசை வந்துருச்சு.
அம்மா அம்மா, ஐஸ்கிரீம் வண்டி வந்துருச்சு, எனக்கு பத்து ரூபாய் பணம் கொடுங்க, ஐஸ்கிரீம் வாங்கணும்.
குக்கு, நேத்து தானே உனக்கு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தேன், தினமும் ஐஸ்கிரீம் சாப்பிட்டா உனக்கு சளி பிடிச்சிடும்.
அம்மா அம்மா ப்ளீஸ், இன்னைக்கு ஒரு நாள் வாங்கி கொடுங்க, அதுக்கப்புறம் நான் கேட்க மாட்டேன்.
தன்னோட குழந்தை கெஞ்சி கேக்குறத பார்த்துட்டு சோனா குருவியும் ஐஸ்கிரீம் வாங்குறதுக்கு சம்மதிச்சது. உடனே சோனா குருவி பத்து ரூபாய் எடுத்து குக்கு கிட்ட கொடுத்துச்சு. அந்த பத்து ரூபாய வாங்கின குக்கு உடனே ஐஸ்கிரீம் வண்டியை நோக்கி பறந்து போனான். தூரத்துல போய்கிட்டு இருந்த ஐஸ்கிரீம் வண்டியை பார்த்து குரல் கொடுக்க ஆரம்பிச்சான்.
அங்கிள் அங்கிள், ஐஸ்கிரீம் வண்டியை நிப்பாட்டுங்க, எனக்கு ஐஸ்கிரீம் வேணும்.
குக்குவோட குரலை கேட்ட உடனே காலுக்காக ஐஸ்கிரீம் வண்டியை நிப்பாட்டுச்சு.
இங்க பாரு தம்பி, அஞ்சு ரூபாய் ஐஸ்கிரீம் தீந்து போயிடுச்சு, பத்து ரூபாய் ஐஸ்கிரீம் தான் இருக்கு.
அங்கிள் அங்கிள், எனக்கு பத்து ரூபாய் ஐஸ்கிரீம் கொடுங்க.
இப்படி சொன்ன குக்கு பத்து ரூபாய் நோட்டை எடுத்து கொடுக்க காலுக்காக அந்த பணத்தை வாங்கிக்கிச்சு. இப்படி பணத்தை வாங்கின காலுக்காகவும் பிறகு தேவையில்லாம எதை எதையோ பேச ஆரம்பிச்சது.
ஆமா, உங்க வீடு அந்த புளிய மரத்து மேலதானே இருக்கு?
இல்ல அங்கிள், எங்க வீடு அதோ தெரியுது பாருங்க, அந்த வேப்ப மரத்து மேல இருக்கு.
அப்படியா? ஆமா, உங்க அம்மா பேரு ராணி தானே?
இல்ல அங்கிள், எங்க அம்மா பேரு சோனா.
ஓஹோ, சோனாவா? ஆமா, உங்க அப்பா பக்கத்து காட்டுல உள்ள ஃபேக்டரியில தானே வேலை பார்க்கறாரு. அப்புறம் நான் நிறைய தடவை பக்கத்து காட்டுல பார்த்திருக்கேன்.
அங்கிள், எங்க அப்பா பக்கத்து காட்டுல தான் வேலை பாக்குறாரு, ஆனா ஃபேக்டரி இல்ல, மார்க்கெட்ல உள்ள கடையில வேலை பாக்குறாங்க.
அப்படியா? எனக்கு என்னவோ உங்க அப்பாவை ஃபேக்டரியில பார்த்த ஞாபகம் இருக்கு. சரி சரி, அதை விடு, நீ பத்து ரூபாய் பணத்தை எடு, நான் உனக்கு ஐஸ்கிரீம் தரேன்.
அங்கிள், நான் உங்ககிட்ட ஏற்கனவே பத்து ரூபாய் பணத்தை கொடுத்துட்டேன்.
டேய், நீ ஏற்கனவே கொடுத்திருந்தா நான் எதுக்காக உன்னை மறுபடியும் கேட்க போறேன்? நீ என்கிட்ட பணத்தை கொடுக்கவே இல்லை, வந்ததுல இருந்து பேசிக்கிட்டு தான் இருக்க.
அங்கிள், நான் பேசல, நீங்க தான் என்கிட்ட இருந்து பணத்தை வாங்கிக்கிட்டு ஐஸ்கிரீமை கொடுக்காம என்ன கேள்வி மேல கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. பேசுனது போதும், சீக்கிரம் எனக்கு ஐஸ்கிரீம் கொடுங்க.
ஆமா, எத்தனை பேர் கிளம்பி இருக்கீங்க இப்படி? பணத்தை கொடுக்காம பணத்தை கொடுத்துட்டேன்னு பொய் வேற சொல்ற. இந்த வேலையெல்லாம் வேற யார்ட்டையாவது வச்சுக்க, என்ன யாரும் ஏமாத்த முடியாது.
இப்படி சொன்ன காலுக்காகவும் அங்கிருந்து ஐஸ் வண்டியை தள்ளிக்கிட்டு வேற இடத்துக்கு போக ஆரம்பிச்சது. காலுக்காக ஐஸ்கிரீம் கொடுக்காம அங்கிருந்து ஐஸ்கிரீம் வண்டியை தள்ளிக்கிட்டு போறத பார்த்த குக்கு அழ ஆரம்பிச்சான்.
ஐஸ்கிரீம் விக்கிற அங்கிள் சரியான திருடனா இருப்பாரு போல இருக்கு. என்கிட்ட இருந்து பத்து ரூபாய வாங்கிக்கிட்டு ஐஸ்கிரீம் கொடுக்காம என்னை ஏமாத்திட்டு போயிட்டாரு.
குக்குவோட அழுகிற சத்தத்தை கேட்ட மிட்டு உடனே அந்த இடத்துக்கு பறந்து வந்துச்சு.
குக்கு, என்னாச்சு? எதுக்காக அழுவுற? மிட்டு மிட்டு, இந்த ஐஸ்கிரீம் விக்கிற அங்கிள் இருக்கார்ல, அவர் என்கிட்ட இருந்து பத்து ரூபாய் பணத்தை வாங்கிக்கிட்டு ஐஸ்கிரீம் கொடுக்காம போயிட்டாரு. அப்படியா? அந்த அங்கிள் ஒரு தடவை என்கிட்ட கூட இப்படிதான் நடந்துகிட்டாரு. பணத்தை என்கிட்ட இருந்து வாங்கிக்கிட்டு நான் பணமே கொடுக்கலன்னு சொல்லிட்டாரு. நான் இதை இப்படியே சும்மா விட மாட்டேன். எங்க அம்மா கிட்ட போய் சொல்லுவேன். அம்மா கிட்ட சொன்னா எதுவும் ஆகாது. உங்க அம்மா போய் ஏன் என் குழந்தைய ஏமாத்துனீங்கன்னு கேட்டா, அம்மா உங்க பையன் உண்மையிலேயே பணம் கொடுக்கலன்னு சொல்லுவாரு. உடனே நம்ம அம்மா நம்ம மேல சந்தேகப்பட ஆரம்பிச்சிடுவாங்க. பணத்தை என்னடா பண்ணன, எங்கேயாவது காண அடிச்சிட்டு ஐஸ்கிரீம் காரர்கிட்ட பணத்தை கொடுத்துட்டேன்னு பொய் சொல்றியா, அப்படி இப்படின்னு நம்மளையே திட்ட ஆரம்பிச்சிடுவாங்க. ஆமா மிட்டு, நீ சொல்றதும் சரிதான். நம்ம அம்மா அப்புறம் நம்மளதான் திட்டுவாங்க. அதுக்காக அந்த ஐஸ்கிரீம் விக்கிற அங்கிளை எதுவும் செய்ய வேண்டாம்னு சொல்றியா? அந்த ஐஸ்கிரீம் விக்கிற அங்கிளை சும்மா விடக்கூடாது. நாம ஏதாவது யோசனை பண்ணி அவரை பழி வாங்கணும்.
காலுக்காக அன்னைக்கு சாயங்காலம் வீட்டுக்கு போய் நடந்தது எல்லாத்தையும் மணி கோரிக்காகத்துக்கிட்ட சொல்லுச்சு.
இன்னைக்கு ரெண்டு சின்ன குழந்தைங்க கிட்ட காசு வாங்கிக்கிட்டு ஐஸ்கிரீம் கொடுக்காம ஏமாத்திட்டு வந்துட்டேன்.
காலுஜி, சின்ன குழந்தைங்களை ஏமாத்தாதீங்க. அந்த பாவம் உங்களை சும்மா விடாது.
கோரி, இன்னைக்கு நடந்ததை தான் நான் உன்கிட்ட சொன்னேன். மத்தபடி அதை பத்தி உன்னோட கருத்து எதையும் கேட்கல. உன்னோட ஒப்பீனியனை நீ உன்கிட்டவே வச்சுக்க, எனக்கு பாடம் நடத்த ஆரம்பிக்காத.
காலுக்காக இப்படி கோவமா சொன்ன உடனே கோரிக்காக மௌனம் ஆயிடுச்சு. பிறகு மறுநாள் காலுக்காக வழக்கம் போல தன்னுடைய ஐஸ்கிரீம் வண்டியை தள்ளிக்கிட்டு வியாபாரத்துக்கு போச்சு.
அப்பா அப்பா, எனக்கு ஐஸ்கிரீம் வேணும்.
இங்க பாரு ராராஜி, என்கிட்ட நூறு ரூபாயா இருக்கு. இதை எடுத்துக்கிட்டு போய் ஐஸ்கிரீம் வாங்கிக்கிட்டு மீதி காசை மறக்காம எடுத்துக்கிட்டு வா.
தன்னோட அப்பா இப்படி சொன்ன உடனே ராஜு அப்பா கிட்ட இருந்து நூறு ரூபாயை வாங்கிக்கிட்டு ஐஸ்கிரீம் வண்டியை நோக்கி பறந்து போனான்.
அங்கிள் இந்தாங்க நூறு ரூபாய். எனக்கு பத்து ரூபாய்க்கு ஒரு ஐஸ்கிரீம் கொடுங்க.
ராஜி கையில நூறு ரூபாய் நோட்டை பார்த்த காலுக்காகவும் சந்தோஷமாயிடுச்சு. உடனே அந்த பணத்தை வாங்கிக்கிட்ட காலுக்காக ஒரு ஐஸ்கிரீம் எடுத்து ராஜு கிட்ட கொடுத்துச்சு. உடனே ராஜு அந்த ஐஸ்கிரீமை சாப்பிட ஆரம்பிச்சான். ராஜு ஐஸ்கிரீமை சாப்பிட ஆரம்பிச்ச உடனே காலுக்காக தன்னோட வண்டியை தள்ளிக்கிட்டு அங்கிருந்து போக ஆரம்பிச்சது.
அங்கிள் அங்கிள், எனக்கு மீதி காசை கொடுத்துட்டு போங்க. நான் நூறு ரூபாய் கொடுத்திருக்கேன்.
என்னது நூறு ரூபாயா? நீ என்கிட்ட கொடுத்ததே பத்து ரூபாய் தான்.
அங்கிள், பொய் சொல்லாதீங்க. நான் நூறு ரூபாய் கொடுத்தேன், எனக்கு மீதி காசு கொடுங்க.
இங்க பாரு, நீ சின்ன பறவையா இருக்கியேன்னு பாக்குறேன். இல்லன்னா அடி பின்னி எடுத்துடுவேன். யாருகிட்ட வந்து போய் சொல்ற? என்னை யாரையும் ஏமாத்த முடியாது.
இப்படி சொன்ன காலுக்காக பிறகு அங்கிருந்து ஐஸ் வண்டியை தள்ளிட்டு போயிடுச்சு. பிறகு அவசர அவசரமா வீட்டுக்கு பறந்து போன ராஜி தன்னுடைய அப்பா கிட்ட இந்த விஷயத்த சொன்னான்.
அப்பா அப்பா, அந்த ஐஸ்கிரீம் விக்கிற அங்கிள் நான் கொடுத்த நூறு ரூபாய்க்கு சில்லறை கொடுக்காம வண்டி எடுத்துக்கிட்டு போயிட்டாரு.
அப்படியா? இதோ நான் இப்பவே போய் அந்த காகத்தை பாக்குறேன்.
இங்க பாரு புறா, உன் பையன் என்கிட்ட கொண்டு வந்து கொடுத்தது பத்து ரூபாய் தான். அப்புறம் எப்படி அவனுக்கு நான் பாக்கி கொடுக்க முடியும்?
இல்ல, அவன்கிட்ட நான் தான் நூறு ரூபாய் நோட்டை கொடுத்து விட்டேன். அப்புறம் எப்படி அவன் பத்து ரூபாயை உனக்கு கொடுக்க முடியும்?
இந்த கேள்வியை நீ என்ன கேட்காத, உன் பையனை போய் கேளு. அவன் என்கிட்ட கொடுத்தது பத்து ரூபாய் தான்.
இப்படி சொன்ன காலுக்காகவும் பிறகு ஐஸ்கிரீம் வண்டியை தள்ளிக்கிட்டு வேக வேகமா அங்கிருந்து போயிடுச்சு. மறுநாள் அந்த காட்டுல உள்ள சின்ன குழந்தைகள் எல்லாம் நதிக்கரையில ஒன்னா கூடனாங்க.
அந்த அங்கிளை சும்மா விடக்கூடாது. அவர் என்ன மட்டும் ஏமாத்தல, நம்ம எல்லாரையும் ஏமாத்தி இருக்காரு. ஆமா, என்னையாவது டென் ருபீஸ் தான் ஏமாத்தினாரு, ராஜிய நைன்டி ருபீஸ் ஏமாத்திட்டாரு. இங்க பாருங்க, அந்த ஐஸ்கிரீம் அங்கிள் ஏமாத்துறதுக்கு என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு.
இந்த சமயத்துல காலுக்காகத்தோட ஐஸ்கிரீம் வண்டி ஹாரன் சத்தம் கேட்டுச்சு.
ஐஸ்கிரீம் வண்டி வந்துருச்சு. குக்கு, சீக்கிரமா உன்னோட ஐடியாவை சொல்லு.
உடனே குக்கு நண்பர்கள் எல்லார்கிட்டயும் தன்னுடைய ஐடியாவை சொல்லுச்சு.
சரி, அப்படின்னா நான் போய் காலங்களை ஏமாத்தி அழைச்சிக்கிட்டு போறேன். நீங்க ஐஸ்கிரீம் வண்டியை தள்ளிக்கிட்டு போயிடுங்க.
இப்படி சொன்ன மிட்டு உடனே காலுக்காக ஐஸ்கிரீம் வண்டி வர வழியில ஒரு இடத்துல உட்கார்ந்து அழ ஆரம்பிச்சான்.
ஏய் தம்பி, ஏன் இங்க உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்க? என்னாச்சு உனக்கு?
அங்கிள் அங்கிள், எங்க அப்பா என்கிட்ட ஒரு தங்க நாணயத்தை கொடுத்து எங்க பாட்டி வீட்ல கொடுக்க சொன்னாரு. அதை எடுத்துக்கிட்டு வந்தப்ப அது எங்கேயோ கீழே விழுந்துடுச்சு.
தங்க நாணயம் அப்படிங்கிற பேரை கேட்ட உடனே காலுக்காகத்துக்கு பேராசை தலை தூக்கிடுச்சு.
எப்படியாவது இவனை ஏமாத்தி அந்த தங்க நாணயத்தை நாம வீட்டுக்கு எடுத்துக்கிட்டு போகணும். அப்படியா? எந்த இடத்துல விழுந்துச்சுன்னு உன்னால கரெக்டா சொல்ல முடியுமா?
இன்னும் கொஞ்சம் தூரம் போனா ஒரு பெரிய ஆலமரம் இருக்கும். அந்த மரத்தடியில தான் அந்த காசு விழுந்திருக்கணும்.
அப்படியா? அழாத, நான் இப்பவே வந்து அந்த தங்க நாணயத்தை உனக்கு எடுத்து கொடுக்குறேன்.
இப்படி சொன்ன காலுக்காகவும் ஐஸ்கிரீம் வண்டியை அங்கேயே விட்டுட்டு மிட்டு கூட பறந்து போச்சு. உடனே பக்கத்துல மறைஞ்சிருந்த மிட்டுவோட நண்பர்கள் எல்லாம் அந்த இடத்துக்கு வந்து ஐஸ்கிரீம் வண்டியை தள்ளிட்டு போக ஆரம்பிச்சாங்க. இப்படி ஐஸ்கிரீம் வண்டியை தள்ளிட்டு போன இவங்க ரொம்ப தூரம் போனதுக்கு அப்புறம் ஒரு இடத்துல நிப்பாட்டி அதுல இருந்து ஐஸ்கிரீம் எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சாங்க.
இந்த சமயத்துல காலுக்காகத்தை கொண்டு போய் ஆலமரத்துக்கு அடியில விட்டுட்டு தன்னோட நண்பர்கள் கிட்ட வந்து சேர்ந்துட்டான். இப்படி இவங்க சாப்பிட்டது மட்டும் இல்ல, அந்த வழியா பறந்து வந்த நிறைய குழந்தை பறவைங்களுக்கும் ஐஸ்கிரீம் எடுத்து இலவசமா கொடுத்தாங்க. பிறகு சீக்கிரமாவே அந்த ஐஸ்கிரீம் வண்டியில இருந்த ஐஸ்கிரீம் எல்லாமே காலியாயிடுச்சு. காலுக்காக அந்த ஆலமரத்து அடியில ரொம்ப நேரமா தேடி பார்த்துச்சு. ஆனா தங்க நாணயம் கிடைக்கவே இல்ல.
தம்பி, நீ அந்த தங்க நாணயத்தை இங்கதான் போட்டியா? நல்லா ஞாபகம் இருக்கா?
தான் கேள்வி கேட்டதுக்கு பதிலே வராததால காலுக்காகம் திரும்பி பார்த்துச்சு.
என்ன இது, அந்த பையனை காணோம். நம்மளை இங்க கொண்டு வந்து விட்டுட்டு அவன் மட்டும் எங்க போனான்?
இப்படி நினைச்ச காலுக்காகம் பிறகு மறுபடியும் ஐஸ்கிரீம் வண்டி இருந்த இடத்துக்கு பறந்து வந்துச்சு.
போச்சு போச்சு, என்னோட ஐஸ்கிரீம் வண்டி காணாம போயிடுச்சு. யாரோ பிளான் பண்ணி தான் என்னோட வண்டியை எடுத்துக்கிட்டு போயிருக்காங்க. இப்ப நான் என்ன பண்ணுவேன்? அந்த ஐஸ்கிரீம் வண்டியில ஆயிரம் ரூபாய்க்கு ஐஸ்கிரீம் இருந்தது.
இப்படி சொன்ன காலுக்காகம் உடனே ஐஸ்கிரீம் வண்டியை தேடிக்கிட்டு போனப்ப ஒரு இடத்துல தன்னோட வண்டி நிக்கிறத பார்த்துட்டு அங்க போச்சு.
போச்சு, என்னோட ஐஸ்கிரீம் எல்லாம் போயிடுச்சு, வண்டியே காலியா நிக்குது.
இப்படி சொன்ன காலுக்காகம் பிறகு அந்த வண்டியை தள்ளிக்கிட்டு தன்னோட வீட்டுக்கு போச்சு. நடந்தது எல்லாத்தையும் கேள்விப்பட்ட கோரிக்காகம் விழுந்து விழுந்து சிரிச்சிச்சு.
காலுஜி, நீங்க ஒவ்வொரு நாளும் பத்து பத்து ரூபாயா இந்த காட்டுல உள்ள குழந்தைங்களை ஏமாத்திட்டீங்க. ஆனா பாருங்க, இன்னைக்கு ஒரே நாள்ல மொத்தமா ஆயிரம் ரூபாய் விட்டுட்டு வந்துட்டீங்க.
கோரி, நீ சொன்னது உண்மைதான்னு இப்ப புரிஞ்சுக்கிட்டேன். இனிமே நான் யாரையும் ஏமாத்த மாட்டேன். நியாயமா வியாபாரம் பண்ணுவேன். அதுல எனக்கு குறைச்சலான லாபம் கிடைச்சாலும் அதை வச்சு சந்தோஷமா இருப்பேன்.
இப்படி சொன்ன காலுக்காகம் அதுக்கப்புறம் அந்த காட்டுல நியாயமான முறையில ஐஸ்கிரீம் வியாபாரம் பண்ண ஆரம்பிச்சது.